வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் கத்திரிக்காய் செடி பற்றி பார்ப்போம். நமது சேனலில் மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் செடி வளர்ப்பு பற்றி வீடியோ பதிவிடப்பட்டுள்ளது. அதன் லிங்கை நான் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். அந்த வீடியோவில் கத்திரிக்காய் செடி ஒரு அடிக்கு குறைவாகவும் வளர்ந்து இருப்பதை பார்க்கலாம். 2 வாரங்களுக்கு பிறகு கத்திரிக்காய் பறிப்பதற்காக மாடி தோட்டத்திற்கு சென்றிருந்தேன். அப்போது கத்திரிக்காய் செடிகள் 2 அடி வரை நன்றாக வளர்ந்து இருந்தன மற்றும் நிறைய பூக்கள் வைத்திருந்தது. அதனால் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கலாம் என்று இந்த பதிவை பதிவிடுகிறேன். இந்த பதிவில் வெள்ளை பூச்சிகளை எப்படி அகற்றுவது என்று பார்க்கலாம். எங்கள் மாடி தோட்டத்தில் 15 தொட்டிகளில் கத்திரிக்காய் நாற்றுகள் வைத்துள்ளோம். வாரத்திற்கு அரை கிலோ கத்தரிக்காய் கிடைக்கிறது. சிறு கிளைகளில் அல்லது காய்களின் மீது சிறியதாக வெள்ளை பூச்சிகள் இருந்தால் செடிக்கு தினமும் நீரூற்றும் போது அந்த கிளைகளை நன்றாக கழுவிவிடவும். இவ்வாறு செய்வதன் மூலமும் வெள்ளை பூச்சிகளை அகற்றலாம். மிக அதிக அளவில் வெள்ளை பூச்சிகள் படர ஆரம்பித்துவிட்டால் வேப்ப எண்ணெயை ஸ்ப்ரே செய்வதன் மூலம் அதனை கட்டுப்படுத்தலாம். வீடியோவில் உள்ளது போன்று அதிகமாக பூக்கள் விட ஆரம்பித்துவிட்டது. செடிகளும் நன்றாக கிளை வைத்து வளர ஆரம்பித்துவிட்டது. நீங்களும் உங்களது மாடி தோட்டத்தில் கத்தரிக்காயை வளர்த்து பயன்பெறுங்கள். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செய்யவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுபோன்று மாடித்தோட்ட வளர்ப்பு மற்றும் செடி பராமரிப்பு பற்றி வீடியோக்களை பார்த்து அறிந்து கொள்வதற்கு மற்றும் சேனலில் பயனுள்ள வீடியோக்கள் பதிவிடப்பட்டுள்ளது. நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்போதுதான் உங்களுக்கு இதுபோன்று டிப்ஸ் கிடைக்கும். இன்னும் நிறைய மாடித்தோட்டம் வளர்ப்பை பற்றி வரும் வீடியோக்களில் பார்க்கலாம்.